அனைவருக்கும் வணக்கம். இந்த கரூரில் நடந்த துயர சம்பவம் வந்து நிச்சயமாகவே மனசை ரொம்ப பதற அடிக்குது. ஏன்னா ஒரு உயிருங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் அந்த உயிர் இந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து பிரியுதுங்கிறதுலாம், நசுக்கப்படுகிறதுங்கிறதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே நிச்சயமாக நைட்டு வந்து சாப்பிட்ருக்கு தோணாது, தூங்குறது கூட தூக்கம் வந்திருக்காது. இதுக்கான காரணம் என்னென்னு ஒற்றை ஒரு புள்ளியில் ஒரு க ஒருத்தரை மட்டுமே நம்ம குறை சொல்கிறதை விட இதெல்லாம் இப்போ எப்படி தவிர்க்கலாம், இனி வருகின்ற காலங்களில் நம்ம வந்து மாற்றலான்றதை தான் யோசிக்கிறது சரியானதாக இருந்துகிட்ருக்கோம். இப்போ நிறைய குளறுபடிகள் எல்லா வகையிலையுமே சிந்திக்கணும். ஒற்றை புள்ளியில் நம்ம தனிப்பட்ட கருத்துக்களை தெரிவிக்கிறது வந்து இது வந்து அந்த எரியிற நெருப்பில் குளிர் காய்வதற்கு சமமாக இருந்துகிட்ருக்கும். ஏன்னா நிறைய படங்களில் பார்க்குற மாதிரியான சம்பவங்கள் இப்போ நடந்துகிட்ருக்கு. இப்போ படங்களை எடுத்துக்கிட்டாலுமே நடக்கிறத வச்சு தான் படங்கள் எடுக்கிறாங்கன்ற மாதிரி சில சம்பவங்கள் எடுத்த உடனே இப்போ ஒரு ஒவ்வொரு கட்சியுமே ஒரு தன்னுடைய எதிர் தரப்புகள் தப்பு பண்ணும்போது வரிஞ்சு கட்டிக்கிட்டு அதற்கு முட்டு கொடுக்கிறது, தான் தப்பு பண்ணும் பொழுது அமைதியாக இருக்கிறது, இந்த மாதிரியான சூழல் அரசியலுக்கு மிகச்சிறந்ததாக இருக்க முடியாது. எப்படி பார்த்தாலும் பாதிக்கப்படுறது மக்கள் உயிர் தானே. அப்போ அந்த மக்கள் வந்து கொஞ்சம் கவனமாக தான் கவனமாக இருந்துகிட்ருக்கணும். நம்ம தனிப்பட்ட முறையில் இது வந்து ஒற்றை கட்சியை ஒரு விஜயோ இல்லைன்னா ஒரு ஸ்டாலின் அவர்களையோ குறை சொல்வதுங்கிறது வந்து போகிற போக்கில் ஒரு என்ன சொல்கிறது, நம்ம மனசுக்கு பட்டதை பேசிட்டு போகிற மாதிரி ஆகிடும். அது ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா இது தீர விசாரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம தமிழகத்தில் இருக்குதா? இந்த அரசியல் களத்து களத்தில் என்ன மாதிரியான சூழல் வந்து நிலவிட்டுருக்கு? ஒட்டு மொத்தமாக ஒரு மக்களும் ஒரு மீடியாவையும் வச்சு மக்கள் மனசை வந்து அப்படியே மாற்றடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்ருக்கான்றதையும் ஒரு பதபதப்பாக இருந்துகிட்ருக்கு. எடுத்ததுக்கெல்லாம் நம்ம தமிழகத்தில் இது வந்து ஒரு துயர சம்பவம் தான். ஆனால் இந்த சம்பவத்தில் அரசியல் தலைவர்கள் எந்த அளவுக்கு வேக வேகமாட்டு செயல்பட்டாங்கன்றதை பார்க்கும்போது இதே மாதிரியான நிகழ்வுகள் எத்தனையோ காலங்களில் நடந்துகிட்ருக்குமோ அத்தனை நிகழ்வுகள்லையும் இவ்வளவு வேகமாக ஒரு செயல்பாடுகள் நடக்கலையே, அதுவும் நடந்திருந்ததுன்னா நல்லா இருந்திருக்குமேன்ற எண்ணம் தான் ஏற்படுது. ஏன்னா அவ்வளோ வேகமாக மக்கள் வந்து உடனடியாக அமைச்சர்கள் வராங்க, அறிக்கை விடுறாங்க, எல்லா தரப்பு தலைவர்களுக்குமே செய்தி போகுதுன்னு சொல்லும் பொழுது இவ்வளோ வேகமான செயல்கள் வந்து எத்தனையோ சாவுகள் நடந்திருக்குதே, ஒரு மது போதையினால சாவுகள் நடந்திருக்குது, எத்தனையோ போராட்டங்கள்ல நடந்துகிட்ருக்கு. அப்போ அதற்கெல்லாம் நமக்கு வந்து இவ்வளவு வேகமான நிவாரணங்கள் கிடைக்கல. அப்போ மக்கள் தான் எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு பிண அரசியலுங்கிறது கண்டிப்பாக இருக்கக்கூடாது.
இந்த சம்பவத்தில் வந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்மளுடைய பாதுகாப்பு நம்ம கையில் இருந்துகிட்ருக்கு. இது போன்ற கூட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இனி எல்லா இடங்கள்லையும் நடக்க தான் போகுது. அரசியல் கூட்டங்கள் மட்டுமே இல்லையே. இப்போ எங்கள் ஏரியா எடுத்துக்கிட்டிங்கன்னா உடன்குடி பகுதியில் இனி வருகின்ற தசராவில் இதே மாதிரியான பெருங்கூட்டங்கள் வரும். இதே திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடக்கும் பொழுது வரும். ஒரு ஆன்மீக நிகழ்ச்சிகளில் வருது, அரசியல் நிகழ்வுகளில் வருதுன்னா ஒரு குறிப்பிட்ட கூட்டங்கள் வரும் பொழுதே எண்ணிக்கைகள் அதிகமாகும் போது ஒன்று அப்புறப்படுத்தணும். அதே நேரத்தில் எல்லா தரப்புலையுமே ஒரு ஒரு நிகழ்ச்சின்னா என்ன, இத்தனை மணிக்கு ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லும் போது சில நேரங்களில் தவிர்க்க முடியாத சூழலில் அதை வந்து தாமதப்படுத்தப்படலாம். அதுக்காக பன்னெண்டு மணிக்கு ஃபிக்ஸ் பண்ண ஒரு ப்ரோக்ராம் வந்து ஏழு மணி வரைக்கும், ஏழு மணிக்கு தான் ஆறு மணிக்கு தான் நடக்குதுன்னா, அதை ஒரு கருவாடு காயிற மாதிரி மக்கள் வெயிலில் மொட்டு மொத்தமாக இவ்வளோ கூட்டத்தில் நிற்கும் பொழுது எவ்வளவு தான் தண்ணீர் வசதிகள் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாலும் நிச்சயமாக அந்த வெயில் வெக்கைக்கு அந்த உடலோட நீரிழப்பு காரணத்தினால ஒருத்தர் மயங்கி விழுந்தால் கூட அந்த கூட்டத்தில் சலசலங்கள் ஏற்பட்டு அது அதுக்கு மேலே ஒவ்வொருத்தரும் விழுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இது போன்ற சூழலில் வந்து தவிர்ப்பதற்கு மக்களாகிய நாம தான் நம்மளை காப்பாற்றுறதுக்கு வானத்திலேருந்து தேவதூதனோ வானத்திலிருந்து யாரோ குதிப்பாங்கன்ற அவசியம் இல்லை. நமக்கு நம்முடைய உயிர் நமக்கு முக்கியம், நம்ம குடும்பத்திற்கு நாம் ரொம்ப முக்கியன்ற போது நம்மளுடைய கவனம் முழுக்க முழுக்க நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நம்மளுடைய ஆகாரத்துக்கு நம்மளுடைய குடும்பத்துக்கு நாம் ஆரோக்கியமாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும். இனி இது போன்ற அதிகமான கூட்டங்களில் வந்து செல்லுவதை கண்டிப்பாக நம்ம தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி சிறு குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு இதில் என்னங்க அர்த்தங்கள் இருக்குது? சிறு குழந்தைங்கள் போய் அந்த கூட்டத்தில் கலந்து என்ன க சாதிக்க போகிறாங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த திரைப்படத்தை தெரிஞ்ச அந்த நடிகரை வந்து நேர இப்போ நேரடியாக பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கும், அவ்வளவுதான். ஆனால் எவ்வளோ ரிஸ்க் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? அப்போ இது போன்ற நிகழ்வுகளுக்கு நிச்சயமாக ஒரு ஆளும் அரசியலாக இருக்கட்டும், அனைத்து அரசியல், அனைத்து காவல்துறை, அனைத்து மக்கள் எல்லாருமே தான் பொறுப்பேற்கணும். இனி இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நிச்சயமாக பாதுகாப்பு நடவடிக்கைகளை நமக்கான பாதுகாப்பை அரசு கொடுக்கும், மற்றவர்கள் கொடுப்பாங்கன்றதை விட நமக்கான பாதுகாப்பு நாம் நம்ம குடும்பத்துக்கு முக்கியன்றது தெரிஞ்சு நாம் கவனமாக இருக்கிறது தான் அவசியன்றது தான் என்னுடைய எண்ணம். ஸோ இதுக்கு வந்து தீர விசாரித்து தவறான நபர்களை நிச்சயமாக அடையாளம் கண்டறிந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு மக்களுக்கான ஒரு பாதுகாப்பு இறை அருளால் கிடைக்கணுன்றது தான் என்னுடைய வேண்டுதல். என்னுடைய என்னை போன்ற ஏராளமான ஒரு பாமர மக்களினுடைய வேண்டுதலாக இருந்துகிட்ருக்கும். ஸோ சர்வே சுகினோ பவந்து.